Hi friends, welcome to Money Plant channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா plukon அப்படிங்கிற ஒரு Long term app பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து ஜனவரி ரெண்டு லான்ச் ஆகிருக்கு. ஸோ இது எவ்வளோ நாள் வரும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா அது எனக்கு உண்மையிலே தெரியாது. ஸோ இப்போ தான் லான்ச் ஆகிருக்கு அப்படிங்கும் போதில் ஒரு ஒன் மந்த் ஆயிருக்கா, இன்னும் கொஞ்ச நாள் போனால் தான் அந்த எவ்வளோ நாள் வரும் அப்படிங்கிறத ஒரு நம்ம ஒரு கெஸ்ஸிங்கில் சொல்ல முடியும். ஓகேவா? ஸோ இதில் ஜாயின் பண்ண இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க கீழே என்னோடய WhatsApp group link கொடுத்துருக்கேன், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் ஜாயின் பண்ணிவிட்டு என்கிட்ட லிங்க் லிங்க் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா லிங்க் கொடுப்பேன். அதாவது லாங் டேர்ம் அப்போ பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா மட்டும்தான் லிங்க் வாங்கணும். ஏன்னா நீங்கள் வந்து சும்மா ரிஜிஸ்டர் மட்டும் பண்ணி வச்சா கஸ்டமர் சைட்லேருந்து, அதாவது அந்த மேனேஜர் இருப்பாங்கள்ல, அவங்க சைட்லேருந்து கொஸ்டின்ஸ் ரைஸ் பண்ணுவாங்க, ஏன் பண்ணலை, என்ன ரீசன் அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. ஓகேவா? ஸோ அதனால் கண்டிப்பாக இப்போ என்னால் மினிமமாவது இன்வெஸ்ட் பண்ண முடியும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா லிங்க் வாங்கிக்கோங்க, தப்பில்லை. உங்களுக்கு யூஸ் ஆகலை அப்படின்னா மற்றவங்களுக்காட்டி யூஸ் ஆகும்ல. ஸோ அதை ஃபஸ்ட்டு யோசிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் இப்போ இதில் வந்து பிளான் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இந்த ஆப் நல்லா ஒர்க்கிங்கில் இருக்குங்கிறக்காக நான் இப்போ வீடியோ போடுறேன் அப்படின்னா இதுவும் க்ளோஸ் ஆக போகிற ஸ்டேஜில் நான் ஒரு வீடியோ போட தான் செய்வேன். ஓகேவா? ஸோ அதனால் ஜாயின் பண்ண இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க மட்டும் ஜாயின் பண்ணுங்கள், கம்பல்சரி கிடையாது. எல்லாமே உங்களோட விருப்பத்தில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேவா? நான் சொல்கிறேன்னு யாருமே ஜாயின் பண்ண வேண்டாம். உங்களுக்கு ஓகேன்னு படுதா அப்படிங்கிறத மட்டும் பாருங்கள். மற்றவங்க பற்றி யோசிக்காதீங்க. அவங்க இதை சொல்கிறாங்க இவங்க இதை சொல்கிறாங்கன்னு மட்டும் யோசிக்காதீங்க. உங்களுக்கு எது ஓகேன்னு படுதோ அதை பார்த்து ஓகே ஜாயின் பண்ணுங்கள். ஓகேவா? நெக்ஸ்ட் இப்போ இதில் என்னென்னா ஐநூற்றி அறுபது ரூபா பிளான் இருக்குது. ஓகேவா? ஐநூற்றி அறுபது ரூபா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு இருபத்தி ரெண்டு ரூபா வரும், நாற்பத்தி நாலு நாளைக்கு. ஓகேவா? ஸோ நம்மளுக்கு டோட்டல் இன்கம் எவ்வளோ வரும் அப்படின்னா ஆயிரத்தி பத்து ரூபா. ஓகேவா? நெக்ஸ்ட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நாளைக்கு நூற்றி இருபது ரூபா வரும், நாற்பத்தி ரெண்டு நாளைக்கு டோட்டல் இன்கம் வந்து ஐயாயிரத்தி நாற்பது ரூபா. ஓகேவா? ஸோ இது வந்து எல்லா லாங் டேர்ம் ஆப்லையுமே மினிமமாக அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். நம்ம கையில் அமௌண்ட் இருக்குது அப்படிங்கிறதுக்காக மொத்தமாக அமௌண்ட்டை தூக்கி இன்வெஸ்ட் பண்ணணும்னு பண்ணிடாதீங்க. ஸோ அது வந்து நம்மளுக்கு லாஸ் ஆச்சுன்னா கூட ஒரே ஆப்போட போயிடும். ஸோ இப்போது லாங் டேர்ம் ஆப்பு இப்போ நிறையா வருது. ஸோ நீங்கள் வந்து மிட் டேர்ம் ஷார்ட் டேர்ம் இந்த மாதிரி யூஸ் பண்ணுறத விட லாங் டேர்ம் ஆப்பில் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ அது வந்து கொஞ்சம் profit கொடுக்குற மாதிரி இருக்கும். அதாவது ஒரு ஆப் நம்பியே இருக்கக்கூடாது. ஒரு ரெண்டு மூணு ஆப் லாங் டேர்ம் ஆப் இருக்குது அப்படின்னா அந்த ரெண்டு மூணு ஆப்லையுமே போட்டிங்க அப்படின்னா தான் உங்களுக்கு அதில் வந்து profit கிடைக்கும். ஓகேவா? ஒன்று க்ளோஸ் ஆனாலும் ஒன்று நம்மளுக்கு கை கொடுக்கும்ல. ஸோ அதை ஃபஸ்ட்டு யோசிச்சுக்கோங்க, அந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து ஹை அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. ஓகேவா? ஹை அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க மீன் வந்து என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் ஜாயின் பண்ணும் போது ஐநூற்றி அறுபது ரூபா ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு ஒன் வீக் டூ வீக் கழித்து உங்களுக்கு வந்து விட்ராலாம் எப்படி வருதுங்கிறது உங்களுக்கே ஒரு கிளாரிஃபிகேஷன் ஆகலாம். அதுக்கப்புறம் இன்வெஸ்ட் பண்ணுறதா இருந்தால் பண்ணிக்கோங்க. ஓகேவா? என்னை பொறுத்த வரைக்கும் ஒரே அமௌண்ட்டை இப்போ கையில் ஒரு ஐயாயிரரூபா இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க, ஒரே ஆப்பில் தூக்கி அதை போட்டுட்டிங்கன்னா டக்குன்னு ஆப் க்ளோஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அது அந்த அமௌண்ட் அதோட போயிடும்ல. ஸோ அந்த ஐயாயிரரூபாவே ஒரு நாலு ஆப் இருக்குதுன்னா அந்த நாலு ஆப்லையும் ஸ்ப்ளிட் பண்ணி போடுங்க அப்படின்னா ஒரு ஆப் க்ளோஸ் ஆனால் கூட ஒரு ஆப்லேருந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஓகேவா? ஸோ இது என்னோட இது நான் சொல்கிறேன், இது வேணும்னா எடுத்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஓகேவா? நெக்ஸ்ட் இதில் வந்து இதுதான் பிளான் டீட்டெயில்ஸ். ஓகேவா? இந்த பிளான் ஓகே அப்படின்னா லிங்க் வேணும்னா வாங்கிக்கோங்க, ஓகேவா? ஹோம் பேஜில் நெக்ஸ்ட்டு நிறைய பேர் வந்து ஆப் டவுன்லோட் லிங்க்லாம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்கிங்க, இன்விடேஷன் லிங்க் எப்படி எடுக்கணும் அப்படின்னு கேட்கிங்க. எல்லாமே இதில் ஹோம் பேஜில் கொடுத்துருக்காங்க, ஓகேவா? ரீடீம் போனஸ் அப்படிங்கிறது இதில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணோன்னே உங்களுக்கு ஜாயினிங் போனஸாக நூற்றி பத்து ரூபா கொடுத்துருவாங்க, ஓகேவா? சிசி சைட்லேருந்து நூற்றி பத்து ரூபா கொடுத்துருவாங்க. ஸோ அதை நீங்கள் விட்ரா பண்ணிக்கலாம், ஓகேவா? நூற்றி பத்து ரூபா மினிமம் விட்ரா, நூற்றி பத்து ரூபா இருந்துச்சுன்னா பண்ணிக்கலாம். டேக்ஸ் எவ்வளோ பிடிக்காங்கன்னா சிக்ஸ் பர்சன்டேஜ் டேக்ஸ் பிடிக்காங்க, ஓகேவா? அவங்க கொடுக்குற கோடை இந்த ரீடீம் போனஸ் அப்படிங்கிற இடத்துல கிளிக் பண்ணி அதில் பேஸ்ட் பண்ணிங்கன்னா நூற்றி பத்து ரூபா போனஸ் ஆட் ஆயிரும். நெக்ஸ்ட்டு உங்களோட டீம் பார்க்கணும் அப்படின்னா இதில் மை டீமில் பார்த்துக்கலாம். கஸ்டமர் சர்வீஸ், இது வந்து நீங்கள் கஸ்டமர் சர்வீஸ் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்கன்னா நான் நம்பர் உங்களுக்கு கொடுத்துருவேன். நெக்ஸ்ட்டு my project அப்படிங்கிறது நீங்கள் என்ன பிளான் போட்டிருக்கீங்களோ அது. விட்ரா பண்ணுறதா விட்ரா ஆப்ஷன், ஆப் வேணும் டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னா ஆப் டவுன்லோட் அப்படின்னு இருக்கலாம். இது இன்விடேஷன் லிங்க் வேணும்னா இந்த இதை கிளிக் பண்ணி உங்கள் லிங்க்கை காப்பி பண்ணி நீங்கள் யாருக்கு ஷேர் பண்ணணுமோ அவங்க கண்டிப்பாக இன்வெஸ்ட் பண்ணுவாங்களாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் கொடுங்க, ஓகேவா? நெக்ஸ்ட் இதில் வந்து ஒரு லக்கி ட்ராவும் அவைலபிள். அதாவது நீங்கள் இப்போ ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு லக்கி ட்ரா கொடுத்துருவாங்க. இதில் லக்கி ட்ரா ஆப்ஷன் நல்லா இருக்குது. மோஸ்ட்லி என்ன விழுது அப்படின்னா அந்த டுவெண்ட்டி ருபீஸு, டென் ருபீஸு இல்லைன்னா கூப்பன் இந்த மாதிரி தான் விழுது. இதில் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா நீங்கள் ஜாயின் பண்ண மோஸ்ட்டில் நியூ மெம்பராக ஜாயின் பண்ண மோஸ்ட்டில் ஒரு லக்கி ட்ரா இருக்கும். நெக்ஸ்ட் நீங்கள் யாராவது ஃப்ரெண்ட்ஸை இன்வைட் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு அவங்களுக்கும் ஒரு இன் லக்கி ட்ரா இருக்கும், உங்களுக்கும் ஒரு லக்கி ட்ரா இருக்கும், ஓகேவா? இதில் வந்து ரெஃபரல் எப்படின்னா ஃபஸ்ட்டு ரெஃபரல் ரெஃபரல் போனஸ் மொதல் ரெஃபரல் கொடுக்கிங்க அப்படின்னா நூறுரூபா. சேம் டேலேயே இன்னொரு ரெண்டாவது ரெஃபரல் கொடுக்கிங்க அப்படின்னா நூற்றி ஐம்பது ரூபா, மூணாவது ரெஃபரலுக்கு இரநூறுபா, இந்த மாதிரி ஃபைவ் ரெஃபரலுக்கு கொடுப்பாங்க. நெக்ஸ்ட்டு திருப்பி ஃபஸ்ட்லேருந்து, ஓகேவா? இது இது ஃபஸ்ட் டேலேயே நீங்கள் சிக்ஸ் ரெஃபரல் கொடுக்கிங்க அப்படின்னா ஃபைவ் ரெஃபரலுக்கு அந்த ஃபிஃப்டி ருபீஸ் எக்ஸ்டெண்ட் ஆகி கொடுப்பாங்க. நெக்ஸ்ட்டு ஆறாவது ரெஃபரலுக்கு திருப்பியும் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் கொடுப்பாங்க, ஓகேவா? ஸோ இதில் வந்து டீட்டெயில்ஸ் வந்து நான் ஓரளவு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். ஸோ ஜாயின் பண்ண இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வந்து கம்பல்சரி கிடையாது, ஓகேவா? உங்களுக்கு ஓகே அப்படின்னா மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. Long term app, short term app, mid term ஆப்போட கான்செப்ட் தெரிஞ்சுட்டு நீங்கள் வந்து ஆப்ஸுக்குள்ளே இறங்குனீங்க, ஏர்ன் பண்ண இறங்குனீங்க அப்படின்னா உங்களால் ஏர்ன் பண்ண முடியும், ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆப் பற்றின அப்டேட் அவ்வளோதான். ஸோ இதில் ஜாயின் பண்ண இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க கீழே என்னோடய வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிவிட்டு என்கிட்ட அதில் இருக்க அட்மின்க்கு வந்து மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா அவங்க வந்து லிங்க் கொடுப்பாங்க, ஓகேவா? கண்டிப்பாக ஜாயின் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா மட்டும் லிங்க் வாங்கிக்கோங்க. Okay friends, thank you.